அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தாய்த்து செய்யும் முறையை சொல்லித் தரப்போகிறேன். இந்த தாய்த்து என்ன பண்ணும் கழுத்தில் அணியும் போதுன்னு பார்த்தீங்கன்னா, சகல விதமான விஷயங்களை உங்களுக்கு பண்ணித்தரோம். தொழில், தடை, செய்வின பாதிப்பு இருந்தால் அதிலிருந்து விடுபட, ஜனவசியம், ராஜவசியத்துக்கு அப்பால் பட்ட ஒரு சக்தி மிக்க உங்களோட குலதெய்வம் யார் யாருக்கு தெரியலையோ இந்த தாயத்தை அணிஞ்சு பாருங்கள். உடனே கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் சில பேர் கேட்பீங்க. உடனேலாம் எதுவுமே கிடைக்காது. மனுஷனுக்குன்னு ஒரு தோஷம் இருக்கும், மூலிகைகளுக்கும் தோஷம் இருக்கும். அதனால தான் சித்த பெருமானுங்க என்ன பண்ணிட்டாங்க, மனுஷங்க வந்து இந்த மூலிகை பறிக்கும் போது தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறமா தான் இந்த மூலிகை பறிக்கணுன்றது ஒன்று இருக்கும். ஏன்னா மனிதர் நம்ம மனுஷனுங்களுக்கு அவ்வளோ தோஷம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட வேல்யூவேஷன் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பணம் இல்லாமல் நீங்களே இதை பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு மூலிகையை வந்து காமிக்க தான் முடியும். அதை நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்றது வேறு, நாங்கள் பண்ணுற மெத்தடு வேறு, உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மெத்தடு வேறு. இது கீராநெல்லி. இந்த செடி வந்து கீராநெல்லி. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டு குண்டாக ஒரு பபுள்ஸ் மாதிரி இருக்கும் இந்த செடிக்கு பின்னாடி கீராநெல்லி. இது குப்பை மேனி. சகல கட்டு உடைக்கும், குலதெய்வ அருள் கிட்டும், நோயிலிருந்து விடுபடும், புத்திர சம்பத்து கிடைக்கலன்னா புத்திர சம்பத்து கிடைக்கும், எனக்கு அதிர்ஷ்டமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். சகலத்தையும், சகலனா நம்ம மனுஷனோட வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் இந்த ரெண்டு மூலிகைக்கு அற்புதமாக தாய்த்து செஞ்சு போட்டுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து உங்களோட நட்சத்திரத்தை கணிங்க. புஷ்கர் நவாம்சம்னு சொல்லியிருப்பாங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். புஷ்கர் நவாம்சம்னா என்னென்னா, உங்களுக்கு ஜாதகத்திலேயே ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று இருக்கும், அதுதான் அந்த கணிப்பு. புஷ்கர் நவாம்சம் பண்ணுறது கணிப்பு. நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கணிப்பு வேறு. உங்களுக்கு நம்ம புஷ்கர் நவாம்சம் நீங்களே வந்து நீங்களே செடியை எடுத்து நீங்களே தாய் தாய் அணியும் போது இதுக்கு ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும், உங்களுக்கு தோஷம் இல்லாமல் இருக்கும். சாப நிவர்த்தி மந்திரம் எதுனா தெரிஞ்சதுன்னா சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லிவிட்டு இந்த செடியை ரெண்டுத்தையும் ஒரே நாளில் எடுக்கணும். ஒரே நாளில் எடுத்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிற நாளாக எடுக்கணும். அதுவும் அமாவாசை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களோட புஷ்கர் நவாம்சம் அஷ்டமி திதியில் இருக்கணும்.
படுபச்சி நேரமாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து இந்த செடிக்கு சாப நிவர்த்தி பண்ணி கன்னி காப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கன்னி காப்பு எதில் கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை நாரில் மஞ்சள் து மஞ்சளை கட்டி நீங்கள் செடிக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணி நெய்வேத்தியம் அவுள் பொறி கடலை ஓம் சித்த சாப நசி நசி ஓம் தெய்வ சாப நசி நசி அப்படின்னு சொல்லிவிட்டு மூலிகை உயிர் கொடுத்துட்டு, நான் உங்களுக்கு உதாரணத்தை தான் சொன்னேன். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உயிரோட்டம் கொடுத்து ஒரு மஞ்சள் துணியில் காத்தால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சரை மணிக்குள்ளேயே இந்த செடிக்கு செடியை எடுத்துன்னு வந்துடணும். ரெண்டு செடியை வீட்டில் மஞ்சள் துணியில் மஞ்சளுக்கு ஒரு பையில் போட்டு எடுத்துன்னு வந்து சாமி ரூமில் வச்சுட்டு இது கூட சேர்க்கக்கூடிய ஒரு மையம் வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ஜவ்வாது, புனுகு, குங்குமம், அத்தரு, கோரோசனை, பச்சை கற்பூரம், அம்பரு இதெல்லாம் ஒரு கல்வத்தில் இழைச்சி இந்த ரெண்டு வேருக்கு நீங்கள் பூசிட்டு நார்மல் தாயத்தே போதும். காப்பர் தாயத்துக்கு தான் அவ்வளோ விசேஷம் இருக்கும். வெள்ளி தாயத்தெலாம் கட்டுறது வந்து அது வேறு, நீங்கள் நார்மலான தாயத்தில் கட்டுறது வேறு. வீடியோவில் வந்து யாருன்னா ஒருத்தவங்க வந்து வள வளன்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூலிகையோட டீட்டெயில்ஸ் எதுனா தெரிஞ்சால் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு அது பயனுள்ளதாக நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் கற்றுக்கின விஷயத்த இப்போ தாயத்துலேயே வந்து இந்த மாதிரி போடலான்றது எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். வள வள பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறது வீடியோவில் சொல்லும்போது, பட் அது வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பீச் பண்ணி ஒரு வீடியோ வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் போடுங்க. அப்போ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், யாருக்கும் உபாதை இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோவில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி போட்டு பாருங்கள். தொழிலில் அமோகமான வெற்றி கிடைக்கும். தொழிலில் லாஸ்ன்றதே இருக்காது. கடன் பிரச்சனை தீரும், வீட்டில் நிம்மதி இருக்கும். இதெல்லாம் படிப்படியாக கிடைக்கும். ஒரே நாளில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரே நாளில் கிடைக்காது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். ஜவ்வாது, புனுகு, கோரோசனை இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு கேளுங்க. அம்பரு, கஸ்தூரி, குங்குமப்பூ, குங்குமப்பூ கூட பூஜைக்கு வர குங்குமப்பூ வேறு, ஒரிஜினலான குங்குமப்பூ வேறு. நார்லேயே குங்கும சாயத்தை க கலந்து கொடுக்குறது அது வேறு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். படிப்படியாக உங்கள் வாழ்க்கை இந்த தாயத்தை மட்டும் கட்டிட்டதுக்கு அப்புறமா தாயத்து கீழே விழக்கூடாது. தீட்டுலாம் கிடையாது இதுக்கு. நீங்களே பண்ணால் தீட்டு கிடையாது. அதனால தான் புஷ்கர்ண வம்சத்தை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து அதை பா அந்த மாதிரி பண்ணி நீங்கள் தாயத்தை அணிஞ்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வேணும்னா நாங்கள் ரெடி பண்ணி தருவேன். அதுக்கு டைமிங் வந்து பதினஞ்சு நாள் டைமிங் எடுக்க முடியும். ஓகேங்களா? இது கூட நான் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்லேருந்து தான் நான் நம்ம எடுக்கிறது. பாருங்கள், ஃபாரஸ்ட்டுனா நான் மலைக்கு பின் மலைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு ப இதுக்கு வந்தம்போது இந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடணுன்றது தோணுனதுனால இந்த வீடியோ வந்து நான் பதிவு இருக்கிறேன். வேணால் பாருங்கள், நான் வீடியோ வந்து அப்படியே பா காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து மலை அடிவாரத்தில் இருந்து தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் ஏதோ வந்து நான் போடுறேன், செடி எடுத்துகிட்டு வந்து போடுறேன் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறீங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து மலை அடிவாரம். அதுக்கப்புறம் அது கீழே வந்து நான் ஒரு மூலிகைக்கோசரம் அவங்க வந்திருக்கிறோம். அதனால் வந்து நான் இந்த வீடியோ வந்து வயல்வெளியில் இருக்கும்போது இதையும் நான் மக்களுக்கு பயன்படுத்தும் மாதிரி இருக்கணும் அப்படின்னால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சக்தி மிக்க ஒரு தாய்த்தான் இருக்கும் இது. தெய்வமே துணையாக நின்று உங்களை வழி நடத்துவாங்க. நீங்கள் பண்ணும்போது சுத்தபத்தமாக இருந்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்து பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.